யாராலும் தப்பிக்க முடியாது உடும்பின் உடல்ல ஒளிந்திருக்கும் அந்த மர்ம ஆயுதம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உடும்பு பல்லி இனத்தை சார்ந்த ஊர்வன உயிரினமாகும். ஆப்பிரிக்கா, இந்தியா, இலங்கை, பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளில் இவற்றை காண முடியும். இவை நீண்ட கழுத்தையும் வலிமையான வாலையும் கூர்மையான நகங்களையும் கொண்டிருக்கும். இத்தகைய தனித்துவம் வாய்ந்த உடும்பு தன் எதிரிகளிடமிருந்து தன்னை காத்துக்கொள்ள தன்னுடைய வாலை ஒரு சாட்டை போல வந்து சுழற்றி அடிக்கக்கூடிய திறனை கொண்டிருக்கும். பல ஊர்வன வகைகள் வந்து தன்னுடைய வாலை பாதுகாப்பிற்காக பயன்படுத்துகிறதா. உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னா, பல்லிக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் தன்னுடைய வாலை வெட்டி போட்டு விட்டு போய்விடுமாம். இதே போல பல ஊர்வன வகைகள் தன்னுடைய வாலை பாதுகாப்பிற்காக பயன்படுத்தி கொள்ளும். உலகத்திலேயே நிறைய உடும்பு வகைகள் இருக்கிறது. உடும்புகளின் வால் பகுதி நிறைய தசைகளால் ஆனதாக இருக்கும். அது ஆரம்பிக்கும் போது மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆரம்பித்து முடிவில் மெலிதாக வந்து அமைப்பை வந்து கொண்டிருக்கும். இது கிட்டத்தட்ட வந்து பார்க்கறதுக்கு ஒரு சாட்டையை போலவே இருக்கும். அந்த வாலை வந்து காற்றில் உடும்பு வேகமாக வந்து சுழற்றும். இப்போது அதற்கு ஏதேனும் ஆபத்து வருகிறது, ஏதேனும் விலங்கு அதை வந்து பிடிக்க போகிறதுன்னு சொன்னால் உடனே அதன் பின்பக்கத்தை வந்து காட்டி காற்றில் வேகமாக வாலை வந்து சாட்டை போல வந்து சுழற்றுமாம். அந்த வாளின் முனைப்பகுதி விலங்கு மேலே பட்டாலே சாட்டையால் வந்து அடி வாங்கியது போல கடுமையாக வலியை வந்து ஏற்படுத்தும். இந்த வலியை அனுபவித்த வேட்டையாடும் உயிரினம் அதற்கு பிறகு உடும்பு அருகிலே வந்து நெருங்காதா. அதனால் உடும்புகளுக்கு அதன் வால் மிகவும் முக்கியமான பாதுகாப்பு அம்சம். அந்த வாளுடன் சேர்த்து கூரிய நகங்களும் நல்ல கூர்மையான பற்களும் இருக்கிறதால எதிரிகளிடமிருந்து இதை பயன்படுத்தி தப்பிச்சு விடுமாம். இதே போலதான் வாளை பயன்படுத்தி எதிரிகளை தாக்கிய ஒரு உயிரினம் ஒன்று அந்த காலத்துல வாழ்ந்திருக்கிறதாம். இப்போது வந்து அது அழிந்து விட்டதாம். டைனோசர் தாங்க. அதுவுமே அதை தாக்க வரக்கூடிய எதிரிகளிடமிருந்து தப்பிக்க அதனுடைய பெரிய வாளை அதன் முனையில வந்து சுத்தியல் போன்ற ஒரு அமைப்பை கொண்டிருக்குமாம். அந்த வாளை பயன்படுத்தி தாக்க வரக்கூடிய உயிரினத்தை இது தாக்கும்னு சொல்லப்படுகிறதா. தமிழ்ல பார்த்தீங்கன்னு சொன்னா உடும்பு பிடி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லையா? அதாவது உடும்பு சுவற்றில் ஏறும் போது அல்லது ஏதாவது உயிரினத்தை பிடிக்கும் போது கூட தளராமல் கெட்டியாக பிடிச்சு கொள்ளும். இதை போலதான் நம்ம ஒரு விஷயத்தை வந்து எவ்வளவு உறுதியாக இருக்கிறோம் என்றதை சொல்றதுக்காக தான் இதை உடும்பு பிடி என்ற ஒரு சொல் வந்து பயன்படுத்தப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.